Praise the Lord. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை: அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். செப்பனியா மூணு பத்தொம்போது. இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, இது ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தமாக இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மளை வந்து குறைச்சி பேசலாம், அதே மாதிரி நம்மளை வந்து சிறியவராக நிறைய பேர் கண்களுக்கு தோன்றலாம். ஆனால் தேவன் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எந்த இடத்துலலாம் நம்ம சிறுமையாக எண்ணப்பட்டோமோ, எந்த இடத்துலலாம் நம்ம வந்து தாழ்த்தப்பட்டோமோ, அந்த இடத்துல நம்ம தேவன் நம்ம மகிமைப்படுத்த போகிறான்னு சொல்கிறாரு. இதுக்கு நம்ம முதல் வந்து காத்திருக்கும் போது தேவன் நமக்கு வந்து புகழும் கீர்த்தியும் கொடுப்பார். இன்றைய நாளில் தேவன் உங்கள் மனதில் நம்பிக்கை வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய நீங்கள் எந்த இடத்துலலாம் நிந்திக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நம்பிக்கையோடு காத்திருப்போம். சீக்கிரம் இது தேவனிடத்துலேருந்து நமக்கு கிடைக்க போகுது. ஆமீன். Praise the Lord.